Channel people, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் ஒருத்தங்க பிரபல சீரியல்ல இருந்து வெளியே போகிறதுனால அவங்க எல்லாருமே ரொம்பவே சோகத்தில் இருக்காங்க. அந்த டீமே அடுத்து யாரை வச்சு மூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல், அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பாசிட்டிவான நியூஸும் இருக்குது. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அவங்க ஏன் வெளியே போகிறாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எதனால் ஆச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோ ரொம்பவே பார்க்க போகிறோம். வாங்க அவங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் ஆக்ட்ரஸ் பிரீதா ரெட்டி அப்படின்றவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியலில் ரெண்டு சீரியலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. siragadikka aasai அப்படின்ற சீரியலில் ஸ்ருதின்ற கேரக்டரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கும் இனியா அப்படின்ற சீரியலையுமே அவங்க நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ரெண்டு சீரியலையுமே மாறி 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 நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பெரிய சலசலப்புக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு சேனலுமே வந்து வேறு வேறு சேனல். அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த சேனலுக்கு ஷூட்டிங் போகும்போது அந்த சேனலையும் அழைக்கிறாங்க, அந்த சேனலில் ஷூட்டிங் போகும்போது இந்த சேனலில் கூப்பிட்றாங்க. ஸோ ரெண்டுமே வந்து காம்படிட்டடான சேனல் அப்படின்றதுனால எந்த சேனலுக்கு போய் ஒர்க் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே மாட்டி முழிச்சிட்டு இருக்காங்க. அது ரெண்டுத்துலேயுமே அவங்களுக்கு வந்து நல்ல ஃபேம் வேறு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஒரே டைமில் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஷெடியூல் மாட்டிக்குது. அந்த சீரியலுக்கு போகணும் அப்படின்னாலோ இல்லை கொஞ்சம் அதிக நேரம் வேலை செய்யணும் இந்த வாட்டி அப்படின்னு சொன்னாலோ அந்த சீரியலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதில் பெரிய சலசலப்பு இருக்குது. எதனா ஒரு சீரியலை கட் ஆஃப் ஆகுங்க அப்படின்ற மாதிரி அவங்க டீமே வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சீரியலில் வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the time வந்து எந்த சீரியல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபேன்ஸ் கெஸ் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த siragadikka aasai அப்படின்ற சீரியல் வந்து அவங்க நிற்க மாட்டாங்க. எதனாலனா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து நல்ல ஒரு பேரை கொடுத்துக்கிட்டு இருக்க சீரியல் அப்படின்னா அது siragadikka aasai அப்படின்ற சீரியல் தான். இப்போ தான் ரீசெண்டாக தான் அந்த சன் டிவியில் இருந்துகிட்டு இருக்கும் அந்த இனியா அப்படின்ற சீரியலில் அவங்க கமிட் ஆயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த சீரியலில் வந்து அவங்க வந்து இனியான்ற சீரியல்ன்றது தான் வந்து வெளியே போக போகிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப காலமாக வந்து பிரபலமாக அவங்களுக்கு வந்து ஃபேமை கொடுத்த, ரொம்ப வந்து பா பிரீத்தாவா சுத்தியா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த நேமை கொடுத்த அந்த சீரியல் அப்படின்றது இந்த siragadikka aasai அப்படின்றது தான். ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து லீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கரியரே வந்து பெரிய ஃப்ளாப் ஆகிறதுக்கான ரீசன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த சீரியல்லேருந்து அவங்க வெளியே வர மாட்டாங்க. இனியா அப்படின்ற அந்த சீரியல்லேருந்து தான் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு அவங்க வெளியே வர போகிறாங்க. அதுலேயுமே இப்போ தான் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற மாதிரி சீன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இறந்து போகிற மாதிரி கூட அமைச்சு அந்த சீரியல் அந்த கேரக்டர் கட் ஆஃப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் பேசி போயிட்டுருக்கு. பட் இது எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக அஃபிஷியலாக வரல. இதை வந்து எல்லாமே ஃபேன் கெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க வந்து சீரியல் வந்து குவிட் பண்ண போகிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் எந்த சீரியல் அப்படின்றத அவங்க இன்னும் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்றத எதையுமே அவங்க பண்ணலை. ஸோ அதுக்காக தான் டீம்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the time அவங்க வந்து இனியா சீரியலில் தான் வந்து கட் ஆஃப் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி அவங்க என்ன சீரியல் கட் ஆஃப் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபேன்ஸ் ஆகிய உங்களுக்கு எந்த சீரியல் வந்து ஓகே, எது ஓகே இல்லை, அவங்க எதில் நடித்தா சூப்பர் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.